தோல்வி வர்றது வாழ்க்கையில சகஜம்தாங்க. வீழ்ச்சிங்கிறது வராத மனிதர்கள் வாழ்க்கையில கிடையாது. ஆனா வீழ்ந்தே கிடக்கிறது தான் நமக்கு தோல்வியை தவிர அடுத்த கட்ட நடவடிக்கை நம்ம பார்க்கறது இந்த நேரம் அற்புதம் தான். அந்த வகையில உங்களுடைய ஒவ்வொரு எழுச்சியும் இனி வரக்கூடிய நாட்கள்ல வரலாறு படைக்கக்கூடிய வாய்ப்புங்கிறது உண்டுன்னே சொல்லலாம். அந்த வகையில துலாம் ராசி அன்பர்களுக்கு இனி உங்களுக்கு தடங்கிறது எதுலையுமே கிடையாது. நிறைய நல்ல பலனை பெறக்கூடிய வாய்ப்புங்கிறது ஏற்பட போகுது. மனசுல தன்னம்பிக்கை ஒண்ணு இருந்துட்டா போதும், அற்புதமான பலன் தான். அந்த வகையில துலாம் ராசி அன்பர்கள் இந்த காலகட்டங்கள்ல எப்படிப்பட்ட பலன்களை நீங்க பெற போறீங்க, எந்த விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு சாதகமான பலனை தர இருக்குது, எந்த விஷயத்துல நீங்க கவனம் கொடுக்கணும், தொடர்ந்து நீங்க இந்த நேரத்துல வழிபாடு செய்யக்கூடிய தெய்வ வழிபாடு என்னென்ன, இது எல்லாமே இந்த பதிவுல நம்ம பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்க இந்த சேனலுக்கு புதியவரா இருந்தா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஒரு லைக்கும் பண்ணிட்டு பின்தொடர்ந்து வாங்க பார்க்கலாம். மேலுமே இந்த வீடியோ பதிவை எந்த மாவட்டத்துல இருந்து நீங்க பாக்குறீங்கிறத மறக்காம சொல்லிட்டு போங்க. தொடர்ந்து உங்க வாழ்க்கையில பல்வேறு விதமான பிரச்சனைகளை நீங்க சந்திக்கக்கூடிய நபரா இருக்கிறீங்கன்னா, ஜோதிட ரீதியா தீர்வு காணும் நீங்க விருப்பப்படுறீங்கன்னா டிஸ்கிரிப்ஷன்ல தொலைபேசி எண் கொடுக்கப்பட்டிருக்கு. ஜோதிட ரீதியான சந்தேகமா இருந்தாலும் சரி, உங்க வாழ்க்கையில நீங்க சந்திக்கக்கூடிய எந்த விதமான பிரச்சனையா இருந்தாலும் சரி, தாராளமா தொலைபேசி மூலியமா தொடர்பு கொண்டு கூட உங்களோட பிரச்சனைகளுக்கு தீர்வு காணலாம். பெரும்பாலும் இந்த காலகட்டங்களை உங்க மூளை எதை எதையோ யோசிச்சு சிந்திச்சுக்கிட்டு இருக்குன்னு சொல்லலாங்க. நல்ல சிந்தனையை மட்டும் வளர்க்க பாருங்க. இந்த நேரம் சிறப்பான பலன் தான். பெரும்பாலும் உங்க மூளை என்னைக்குமே வெட்டியே சும்மா இருந்தது கிடையாது. ரொம்ப வேகமா விவேகமா செயல்படக்கூடியவங்களா தான் இருப்பீங்க. அதே சமயம் மனஸ்தாபம், மன அழுத்தம், மனவேதனைன்னு சமீப காலமாவே நிறைய போராட்டங்களை செஞ்சிருப்பீங்க. மற்றவங்களுக்கெல்லாம் ஒரு பிரச்சனை, கஷ்டம், துக்கம்னு வந்தா மொத ஆளா நிற்கக்கூடியவங்களுக்கு உங்களுக்கு உதவி செய்ய யாருமே வந்திருக்க மாட்டாங்க. எப்பேற்பட்ட கஷ்டமா இருந்தாலும் தனியா நின்று போராடுற மாதிரி தான் உங்க வாழ்க்கையில இருந்திருக்குன்னு சொல்லலாங்க. இனி உங்களுக்கு இந்த தேவையில்லாத மன அழுத்தம், மனக்குழப்பம் அதை பத்தி நீங்க சிந்திக்க வேண்டிய அவசியம் இல்லை. பல நல்ல பலன் கிடைக்கக்கூடிய வாய்ப்புங்கிறது துலாம் ராசி அன்பர்களுக்கு ஏற்பட போகுது. ஒரு நிம்மதிங்கிறது கிடைக்குங்க. ஏன்னா வெற்றி ஸ்தானத்துல இருக்கக்கூடிய ராசி அதிபதி சுக்கிரனுக்கு குரு சனியோட பார்வை, உங்க யோசனை, சிந்தனை, நீங்க போடக்கூடிய திட்டம் எல்லாமே அற்புதமா இருக்குது. நீங்க எந்த முதலீடு போட்டாலும் அது அற்புதமான பலன் கிடைக்கும். ஒரு பண உதவி கிடைக்கல, ஒரு நிதி உதவி கிடைக்கல நீங்க கவலைப்பட வேண்டாம். வங்கி கடன் மூலமாவே உங்களுக்கு இந்த நேரம் வங்கி மூலமாவே பண உதவி கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. தாராளமா முயற்சி செய்யலாம். அதே மாதிரி நிறைய பேருக்கு இந்த சகோதர உறவு வகையில கொஞ்சம் மனசங்கடங்கிறது இருந்திருக்குங்க. சகோதர சகோதரிகள் எல்லாமே அவங்க நிலையை புரிஞ்சிருக்க மாட்டாங்க. குத்தம் சொல்லக்கூடியவங்க தான் கொஞ்சம் அதிகமா இருந்திருப்பாங்க. கொடுத்து உதவி செய்யலனாலும் பரவாயில்ல, எனக்கு குறை சொல்லாம இருந்துட்டா போதும்னு கவலைப்படக்கூடியவங்க துளாராசியில ஏராளம். அப்படிப்பட்டவங்களுக்கு உங்க மனசுல இருந்து இந்த மனசஞ்சலங்கிறது மாறும். ஏன்னா நீங்க அவங்க நிலையில பத்தி நீங்க கவனம் செலுத்த மாட்டீங்க. உங்களால முடியுங்கிற ஒரு நம்பிக்கையாலே இனி அடுத்த கட்ட எல்லா விஷயமும் நீங்களாவே நின்று சாதிக்க போறீங்கன்னு சொல்லலாங்க. அதே மாதிரி அரசாங்க வகையில நீங்க எதிர்பார்க்கக்கூடிய விஷயம் எல்லாமே உங்களுக்கு நல்லபடியா நடக்கும். ஆனா கொஞ்சம் தட தாமதத்தை ஏற்படுத்துன்னு சொல்லலாங்க.
தொடர்ந்து பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு வைத்திய செலவுங்கிறது செஞ்சுட்டே இருந்திருப்பீங்க. மருத்துவ செலவுங்கிறது கொஞ்சம் தவிர்க்க முடியாததாக இருந்திருக்கும். காசு பணம் நாலு காசு கையில தங்க ஆரம்பிச்சிருந்தாலே ஒன்று போனால் ஒன்றுன்னு கொஞ்சம் மாற்றி மாற்றி ஏதாவது வகையில் பொறுத்த வரைக்குமே கொஞ்சம் உங்களுக்கு சங்கடம் கொடுத்துருக்குங்க. அதாவது உடல் ரீதியான சங்கடம் ஒரு பக்கம் இருந்தால், குழந்தைகளுக்கு உடம்பு சரியில்லாமல் போகிறது, வாழ்க்கை துணைக்கு உடம்பு சரியில்லாத போகிறது, குடும்பத்தில் ஒரு நிம்மதியான சூழ்நிலை இருந்திருக்காது. தந்தைக்கு தாய்க்கு இடையே உங்களுக்கு இடையே நிறைய கொஞ்சம் கருத்து வேறுபாடாமல் சந்திச்சிருப்பீங்க. அது நீங்குதுன்னு சொல்லலாங்க. நிறைய பேருக்கு இந்த உடம்புல அடிச்சு போட்ட மாதிரி வலியா இருக்குது, கை கால் வலியெல்லாம் இருக்குது, ஒரு திஷ்டி பாதிப்பு அதிகமாக இருக்குதுன்னு புலம்பக்கூடியவங்க அதிகமாக இருந்திருப்பீங்க. அவங்களுக்கு அது நீங்குங்க. நீங்க என்ன செய்யணும்னு பார்த்தீங்கன்னா, வாரத்துக்கு ரெண்டு முறை நீங்க இந்த கல்லுப்பு இருக்குல்ல, அந்த கல்லுப்பு கலந்த தண்ணீரை நீங்க குளிச்சுட்டு வர்றது நல்லது. ஏன்னா கல்லுப்பு கலந்த தண்ணீரை குளிச்சாலே கடல் நீர்ல குளிச்சதுக்கான சமமான பலன் கிடைக்கும்னு சொல்லுவாங்க. இந்த திஷ்டி பாதிப்பு இருந்தாலும் நீங்கும். அதனால இந்த விஷயத்தை செய்ய பாருங்க. தொடர்ந்து பார்த்தீங்கன்னா வீட்டில் நிறைய பேர் பொறுத்த வரைக்குமே கொஞ்சம் மனசோர்வால முடங்கி கிடந்திருப்பீங்க. வெளியில போக முடியாத அளவுக்கு மனசுலயும் கொஞ்சம் போராட்டம் இருந்திருக்கும். இல்லைன்னா உடல்நல பாதிக்கப்பட்டு கொஞ்சம் தொந்தரவு தந்திருக்கும். அது மாறுது. நிறைய பேருக்கு சிறப்பு தாங்க. அதே மாதிரி இந்த விவசாயத்துறை சார்ந்திருக்கக்கூடியவங்களுக்கு எல்லாமே அற்புதமான பலன் கிடைக்கும். விவசாயம் சம்பந்தப்பட்ட விஷயம் எல்லாமே உங்களுக்கு சிறப்பு தாங்க. கால்நடை வாங்கக்கூடிய யோகம், கால்நடை மூலமா லாபம் உண்டாக்கக்கூடிய வாய்ப்பு, நிறைய பேருக்கு இந்த கிணறு வெட்டக்கூடிய வாய்ப்பு எல்லாமே உங்களுக்கு ஏற்படுங்க. அதுக்குண்டான கடன் உதவி கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. மாணவர்களுக்கு எடுத்துக்கிட்டிங்கன்னா இந்த நேரம் அற்புதமான நேரம். கல்வியில நல்ல நிலையை உங்களால் அடைய முடியும். தாராளமா கல்வியில எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் முயற்சி செய்ய பாருங்க, வெற்றி உங்களுக்கு காத்திருக்குது. இதே சமயத்துல தான் உங்களுக்கு கொஞ்சம் சுத்தி வத்து சுத்தி பொறுத்த வரைக்கும் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் திஷ்டி பார்வை, பொறாம பார்வை இருக்கும். அதனால தான் முன்ன சொன்ன பரிகாரத்தை செஞ்சுக்கோங்க. வாராகி தேவி வழிபாடு செய்ய பாருங்க. பெண் தெய்வ சக்தி நிறைந்திருக்கக்கூடிய இந்த பெண் தெய்வ வழிபாடு செஞ்சுக்கிறது ஒரு வகையில் உங்களுக்கு சிறப்புன்னு சொல்லலாங்க. தொடர்ந்து பார்த்தீங்கன்னா ராசிநாதன் சுக்கிரன் தனஸ்தானத்துல இருக்கிறார். அவரோட விரையாதிபதி புதனும் இணைஞ்சிருக்கிறாங்க. வருமானம் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா வருமானம் தரக்கூடிய வாய்ப்பு தான். நிறைய பேருக்கு எல்லாமே கொஞ்சம் சேமிக்க முடியலையேன்னு கவலைப்பட்டிருப்பீங்க. பணம் எல்லாமே கையில தங்குது, ஆனா என் அந்த பணம் எப்படி போகுதுன்னே தெரியாம போயிருன்னு கவலைப்படக்கூடியவங்க கொஞ்சம் இருந்திருப்பீங்க. நீங்க என்ன செய்றீங்க பாக்குறீங்க பாத்தீங்கன்னா இனி வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு சுப செலவு காத்திருக்குது. அதனால முடிஞ்ச வரைக்குமே சுப செலவு இந்த நேரம் நீங்க செஞ்சுக்கிறது நல்லதுதான். உறவினர் வகையில ஏற்பட்டிருந்த மனசாபு நீங்கும். ஊர் மாற்றத்தை பத்தி நிறைய பேர் சிந்திப்பீங்க. நிறைய பேர் தொழிலை வேற இடத்துக்கு மாத்தலாமா இல்லைன்னா வேற ஊருக்கு போகலாமான்னு யோசிப்பீங்க. அவங்களுக்குமே சிறப்பாக தான் இருக்குது. நீங்க சிந்திச்சது நடக்கக்கூடிய நேரம் தான். அதனாலதான் நேர்முறை சிந்தனை இந்த நேரம் நீங்க அதிகப்படுத்த பாருங்க. தொடர்ந்து பாத்தீங்கன்னா இந்த மார்கழி மாதம், இந்த மாதத்தோட கிரக நிலை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு எப்படி இருக்குன்னு பாத்தீங்கன்னா மிதுன ராசிக்கு குரு வக்கரகத்தில் இருக்கிறாங்க. உங்க ராசிக்கு மூன்று ஆறு இடத்துக்கு அதிபதியா குரு பகவான் வர்றது. அவர் இப்ப பாக்கியஸ்தானத்துல இருந்து உங்க ராசியை பார்க்கக்கூடிய அமைப்பு எப்படி இருக்குதுன்னு பாத்தீங்கன்னா ராசிநாதன் சுக்கிரனுக்கு பகை கிரகமா குரு இருந்தாலும் அவருடைய பார்வை பார்த்தீங்கன்னா சிறப்பு. உடம்புல இருந்த தொந்தரவு நீங்கும். நிறைய பேருக்கு வாங்கின கடனை கட்ட முடியலையேங்கிற வருத்தம் தான். வாங்கின பக்கம் கடனை கட்ட முடியல, கொடுத்த பக்கமும் கடனை வாங்க முடியலன்னு கவலைப்பட்டிருப்பீங்க. இந்த கடன் சம்பந்தப்பட்ட பிரச்சனை, இந்த இந்த கொடுக்கல் வாங்கல் எடுத்துக்கிட்டிங்கன்னா இந்த நேரம் உங்களுக்கு சிறப்பு தாங்க. சகாயஸ்தானத்தையும் குரு பார்க்கறதால நீங்க எதை தொட்டாலும் சிறப்பா இருக்குது. பணப்புழக்கத்தை கொண்டு வர முடியும். ஆச்சரியப்படக்கூடிய வகையில கூட பிறந்தவங்க உங்களுக்கு இந்த நேரம் தொந்தரவு தரமாட்டாங்க, உறுதுணையா தான் இருப்பாங்க. பாக பிரிவினை மாதிரியான விஷயம் எல்லாமே நல்லபடியா முடிச்சுக்கணும்னு நினைக்கக்கூடியவங்க தாராளமா செஞ்சுக்கலாங்க. அதே மாதிரி குழந்தைகளோட எதிர்காலத்துக்காக நிறைய பேருடைய கவலையே நல்லபடியா நம்ம வாழ்க்கை தான் இப்படியே போச்சு, குழந்தைகள் வாழ்க்கையாவது நல்லபடியா இருக்கணும்னு ஆசைப்படக்கூடியவங்க ஏராளம். உங்களுக்கு உங்க குழந்தைகள் சம்பந்தப்பட்ட விஷயத்துல நீங்க எடுக்கக்கூடிய முடிவுங்கிறது சாதகம். நிறைய பேருக்கு வெளிநாடு போகக்கூடிய வாய்ப்பு, உங்க குழந்தைகள் வெளிநாட்டு கல்வி சம்பந்தப்பட்ட வாய்ப்பு, உங்க குழந்தைகள் வெளிநாட்டுக்கு போகணும்னு ஆசைப்படுறாங்கன்னா கூட அவங்க எடுக்கக்கூடிய முயற்சி இந்த நேரம் சிறப்பா இருக்குது. அதே மாதிரி நிறைய பேருக்கு இந்த திருமண சம்பந்தப்பட்ட முயற்சி எல்லாமே கொஞ்சம் தடங்களை கொடுத்துருக்கோம். உங்க குழந்தைகளுடைய கல்யாணம் இதெல்லாமே கொஞ்சம் தடங்களை கொடுத்துருக்கோம். அது உங்களுக்கு சிறப்பா முடியும்னு சொல்லலாங்க. வெளியூர், வெளிமாநிலம், வெளிநாடு மாதிரியான இடங்கள்ல இருந்து கூட உங்களுக்கு இந்த விவாகம் சம்பந்தப்பட்ட ஒரு வரன் எல்லாமே கிடைக்கக்கூடிய வாய்ப்பா இருக்குது. அதே மாதிரி இந்த பூர்வீக சொத்து விஷயத்துல கொஞ்சம் பாதிப்பு சந்திச்சவங்களுக்கு அது நீங்கக்கூடிய ஒரு நேரம் தான். இந்த வாரம் மட்டும் இல்லை, இந்த மார்கழி மாதம் வரக்கூடிய இந்த மார்கழி மாதத்துல பொறுத்த வரைக்குமே சுக்கிரனுடைய அமைப்பு துலாம் ராசிக்கு வருமானத்தை திருப்திகரமா தரக்கூடிய நேரம் தான். முன்னாடி எல்லாமே வருமானம் வரதும் தெரியல, போகிறதும் தெரியல, வரக்கூடிய வாய்ப்பு எல்லாமே சிறப்பாக தான் இருந்தது. ஆனா அது செலவாகக்கூடிய வாய்ப்பு கொஞ்சம் அதிகமா இருந்திருக்கும். ஆனா இந்த அமைப்புங்கிறது அப்படி இல்லை, சாதகமா தான் இருக்குது. வருமானம் திருப்திகரமா முடியும். கொடுத்த வாக்கை காப்பாத்துவீங்க. நிறைய பேருக்கு இந்த தொழிலை மாத்தலாங்கிற எண்ணம் அதிகமா இருக்கும். கொஞ்சம் இந்த சொந்த பந்த வகையில ஏற்பட்ட அந்த தொல்லை இல்லாம நீங்கும். தொடர்ச்சியா வந்து அந்த கடன் சுமை பார்த்தீங்கன்னா குறையக்கூடிய வாய்ப்புங்கிறது இந்த நேரத்துல அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாங்க. எதிர்பார்க்கக்கூடிய பல திருப்பத்தை ஏற்படுத்தி தரக்கூடிய நேரமா இந்த நேரம் துலாம் ராசி அன்பர்களுக்கு அமைஞ்சிருக்குது. அதே மாதிரி இந்த மாதத்தோட இறுதியில, இந்த மார்கழி மாதத்தோட இறுதியில மகர ராசிக்கு போகக்கூடிய செவ்வாய் அங்க உச்சமா இருக்கிறாரு. அப்படி பாக்குறப்ப உங்க ராசிக்கு எப்படிப்பட்ட பலனை தருவாங்கன்னா அற்புதமான நேரம். பொருளாதாரத்துல ஒரு நல்ல நிலை உங்களால வர முடியும். நிறைய பொறுப்பு தேடி வரும். அதிகார அந்தஸ்துல இருக்கக்கூடியவங்களுடைய அறிமுகம் கிடைக்கும். அவங்களால நல்ல மாற்றம் தான். தைரியம், தன்னம்பிக்கை மட்டும் விட்டுறாதீங்க. தானா வரக்கூடிய எந்த பதவியா இருந்தாலும் நீங்க ஏத்துக்கிறது நல்லதுதான். ஏன்னா அடுத்த கட்ட வளர்ச்சிங்கிறது சிறப்பா இருக்குது. கொஞ்சம் பேச்சுல மட்டும் கவனம் கொடுக்கணுங்க. இந்த நேரம் வேலை சும்மா அதிகம்தான். இயல்பாவே மனசுல கொஞ்சம் பல குழப்பத்தை போட்டு குழப்பக்கூடியவங்க யாருன்னு கேட்டீங்கன்னா நீங்க தான். அதனாலே பல வாய்ப்பு எல்லாமே கொஞ்சம் விட்டுருவீங்க. இந்த நேரம் வாய்ப்பு சரியா பயன்படுத்திக்கோங்க, சிறப்பா இருக்குது. ஒரு திருப்திகரமான வாய்ப்பு எதுன்னு பாத்தீங்கன்னா இந்த வேலையில இந்த நேரம் உங்களுக்கு நல்ல மாற்றம் தாங்க. பொதுவா இந்த நேரம் நீங்க எந்த முயற்சி எடுத்துக்கிட்டாலும் சிறப்பான பலனை தரக்கூடிய நேரம் தான். வியாபாரம் தொழில் செய்யக்கூடியவங்களுக்கு எல்லாமே ஏதாவது ஒரு வகையில் உதவி கிடைக்கும்.
தொடர்ந்து இந்த கலைத்துறை சார்ந்திருக்கக்கூடியவங்க, அரசியல் துறை சார்ந்திருக்கக்கூடியவங்க, மாணவர்களுக்கு எல்லாமே சிறப்பு தாங்க. பெண்களா இருக்கக்கூடிய துலாம் ராசி அன்பர்களுக்குமே இந்த காலகட்டம் உங்களுக்கு சிறப்பான பலன் கிடைக்கக்கூடிய நேரம் தான். முன்னாடி எல்லாமே கொஞ்சம் யாருமே உங்களை புரிஞ்சுக்கலையோங்கிற ஒரு கவலை வருத்தங்கிறது இருந்திருக்கும். ஆனா அந்த அமைப்பு எல்லாமே மாறுது. நீங்க உங்களை நம்பி பல விஷயம் செய்ய போறீங்க. பல சாதனை நிகழ்த்தக்கூடிய வாய்ப்பு உங்களுக்கு அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாங்க. தொடர்ந்து பார்த்தீங்கன்னா நட்சத்திர ரீதியா சித்திரை நட்சத்திரக்காரங்களுக்கு எப்படிப்பட்ட பலன் கிடைக்குன்னு பார்த்தீங்கன்னா, தடப்பட்ட வேலை எல்லாமே நல்லபடியாக நடக்குங்க. சொத்து சேர்க்கை எடுத்துக்கிட்டா சிறப்பாக இருக்குது. பணப்புழக்கம் எடுத்துக்கிட்டா சிறப்பாக இருக்குது. எடுக்கிற வேலை நல்லபடியாக முடியும். சுவாதி நட்சத்திரக்காரங்களுக்கு ராகு சனி இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே கொஞ்சம் ஆரம்பத்துல நெருக்கடி தர்ற மாதிரி தான் இருப்பார். ஆனா கேதுவோட அமைப்பு பொறுத்த வரைக்குமே பல நன்மையை உங்களுக்கு ஏற்படுத்தி தருவாங்க. அதனால நீங்க செய்யக்கூடிய எந்த வேலையா இருந்தாலும் அதுல கவனம் மட்டும் கொடுத்துட்டு வந்தா போதும். தொழில் முன்னேற்றம், வியாபாரம் எல்லாமே சிறப்பா இருக்குது. நிறைய ஒப்பந்தம் கிடைக்கக்கூடிய நேரம் தான். விசாகம் நட்சத்திரக்காரங்களுக்கு எப்படின்னு பார்த்தீங்கன்னா குரு வக்ரம், வேலையில நெருக்கடி தர மாட்டாங்க. எந்த வேலையா இருந்தாலும் உங்களுக்கு சிறப்பாக தான் முடியும். வியாபாரம், தொழில் எல்லாமே நீங்க எதிர்பார்க்கக்கூடிய அமைப்பு தான். ராசி அதிபதி சுக்கிரனால குடும்பத்துல நிம்மதி உண்டாகக்கூடிய வாய்ப்பா இருக்குது. பொன்பொருள் சேர்க்கை எடுத்துக்கிட்டாலும் சிறப்பா இருக்குது. இந்த கடன் எல்லாமே அடைக்கக்கூடிய வாய்ப்புங்கிறது இந்த நேரத்துல உங்களுக்கு உண்டாகுங்க. அதுவே உங்களுக்கு பாதி தெம்பு தைரியத்தை கொடுத்துரும். துளாராசிக்கு இருக்கக்கூடிய மிகப்பெரிய பிரச்சனையே வாங்கின கடனை நல்லபடியாக கட்டி முடிச்சிட்டா போதும் நினைக்கக்கூடியவங்க தான். இந்த நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த கடனை அடைக்கக்கூடிய வாய்ப்பும் இந்த காலகட்டங்கள் உங்களுக்கு சிறப்பாக தான் இருக்குது. தொடர்ந்து பார்த்தீங்கன்னா துலாம் ராசி அன்பர்கள் இந்த காலகட்டங்களில் எப்படிப்பட்ட பலனை பெறுவீங்கிறத பார்த்தோம். மேலுமே நீங்க இந்த காலகட்டங்களை பொறுத்த வரைக்குமே உங்களுடைய குல தெய்வ வழிபாட்டை மறக்காம நீங்க கடைபிடிச்சிட்டு வருது அற்புதமான பலனை ஏற்படுத்தி தரக்கூடிய வாய்ப்பா அமைஞ்சிருக்குது. அதே மாதிரி அமாவாசையானா முன்னோர் வழிபாடு செய்ய பாருங்க. தெய்வ வழிபாடுகளை ரொம்ப ரொம்ப முக்கியமானது பார்த்தீங்கன்னா சுக்கிரன் ராசி அதிபதியாக கொண்டிருக்கக்கூடிய நீங்க சுக்கிர பகவானை தொடர்ந்து வழிபாடு செய்யறதும், வெள்ளிக்கிழமை நாட்கள்ல மகாலட்சுமி தாயாரை தொடர்ந்து நீங்க வழிபாடு செஞ்சுட்டு வர்றதும் அற்புதமான பலன்களை உங்களுக்கு கொண்டு வந்து தரக்கூடிய நேரமா அமைஞ்சிருக்கு. நன்றி நண்பர்களே. இந்த பதிவுல துலாம் ராசி அன்பர்களுக்கு அடுத்து வரக்கூடிய பதினைந்து நாட்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்க போகுதுங்கிறத நம்ம பார்த்தோம். மேலுமே இந்த மாதிரியான பதிவுகளுக்கு நீங்க இந்த சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைபும் பண்ணிக்கோங்க. நன்றி நண்பர்களே.